தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் போதைப் பொருட்கள் அதிகரிச்சுன்னு தான் இருக்குது. சில விஷயங்களை பார்க்கும்போது ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்தது என்னன்னாக்கா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட பேர் இறந்து போயிருக்காங்க, பத்துக்கும் மேற்பட்டவர்களுடைய கண் பார்வை போயிடுச்சு, இன்னும் பத்து பேர் தீவிர சிகிச்சையில் இருக்காங்க அப்படின்ற மாரி நிறைய விஷயங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அந்த தகவலை கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக WHO ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கு. என்னன்னாக்கா, உலகம் முழுக்க அந்த ஆய்வறிக்கை எடுத்ததில் இதுவால் முப்பது லட்சம் பேர் இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக இருபதுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயதுடைய நபர்கள் தான் இந்த மதுவால் இறக்கவும் பாதிப்பும் அடைகிறாங்க அப்படின்றது சொல்லப்படுறது நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அதில் அதிகம் பேர் ஆண்கள் தான் பாதிப்படைகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால பல குடும்பங்களில் உள்ள குழந்தைகள் அனாதையாக இருக்குது, பெற்றோர்கள் அனாதையாக இருக்காங்க அப்படின்றது சொல்றது அந்த ஆய்வறிக்கையில பார்க்க முடியுது. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்ததை நம்ம பார்த்துருப்போம். அதுல சில குடும்பங்களுடைய விஷயங்கள்லாம் தெரியும் போது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்னன்னா, அதுல அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருந்து குழந்தைகள் அனாதையா இருக்கு. சில இடத்துல வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே இருந்து அவங்க அப்பா அம்மா அனாதையா இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா வந்து எங்களுக்கு முன்னாடி நீ போயிட்டியாடா, எங்களுக்கு யார் கொல்லி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுகிறதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. மேலும் அந்த WHO ஆய்வறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னாக்கா, மதுவால உலகம் முழுக்க முப்பது லட்சம் பேர் இறக்குறது மட்டும் இல்லாம பல கோடி பேர் பாதிப்படைகிறாங்க. இதய நோயால, மனநல பாதிப்பு, அதுக்கப்புறமா புற்றுநோய், இந்த மாதிரி நோயெல்லாம் இந்த மதுவால ஏற்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மதுவால பல குடும்பங்கள் பாதிக்குது, அதனால சமூகமும் பாதிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சமூகம் எப்படி பாதிக்குன்னு கேட்டா, பல குடும்பங்கள் சேர்ந்தது தானே சமூகம், அப்புறம் கண்டிப்பா சமூகம் பாதிப்படையுது தானே அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லும் போதே நல்லா தெளிவா தெரியுது. முக்கியமா மது குடிக்கிறவங்க எல்லாருமே ஒரு காரணம் சொல்லுவாங்க. என்னன்னா, நான் சோசியல் டிப்ரெஷனால குடிக்கிறேன், சந்தோஷத்தினால குடிக்கிறேன், டிப்ரெஷனால குடிக்கிறேன், காதல் தோல்வினால குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்கள் சொல்லி குடிப்பாங்க. ஆனா எந்த காரணம் சொல்லி குடிச்சாலும் எண்ட் ரிசல்ட் டெத், இல்லைன்னா மனநல பாதிக்கிறது, இல்லைன்னா இதய நோய், இல்லைன்னா எதனா ஒரு நோய் வாய்ப்பட்டு இருக்கிறது, இதுதான் அதனுடைய எண்ட் ரிசல்ட் அப்படின்ட்டு WHO ஆய்வறிக்கையில சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. சில பேர் சொல்றதை நம்ம பார்த்துருப்போம். என்னன்னா, வெளிநாடுகள்லாம் குடிக்கிறாங்களே, அங்கெல்லாம் இந்த மது ஒழிப்பு மது ஒழிப்பு மாநாடுலாம் எதுவுமே நடக்கிறது இல்லை, இங்க மட்டும் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கேட்டாக்கா, அந்த வெளிநாடுகள்லாம் மதுனால எந்த ஒரு வன்முறையும் ஏற்படுறதில்லை, எந்த ஒரு குடும்பமும் அனாதையா போறதில்லை. ஆனா தெருக்கு தெரு மது இருக்கிறதுனால இதனாலேயே சில வன்முறைகள்லாம் நடக்கிறத நம்ம பார்த்திருப்போம். மட்டும் இல்லாம WHO அறிக்கை இன்னொன்னு ஒண்ணு சொல்லுது. என்னன்னாக்கா, உலகம் முழுக்க இருபது பேர்ல ஒருத்தர் வந்து மதுவால இறக்குறாங்க. மது குடிச்சதுனால மட்டும் இறக்குறது இல்ல, மது குடிச்சிட்டு அதனால ஏற்படும் வன்முறையாலும் இறக்குறாங்க அப்படின்றத சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. ரீசெண்டா தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல மானிய கோரிக்கை நடக்குது. அதுல கூட என்ன சொல்றாங்கன்னா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஆயிரத்தி ஐநூறு கோடி அதிகமா கலெக்ஷன் ஆயிருக்கு இந்த மதுவால அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பெருமைப்படுற விஷயமா அப்படின்ற கேள்விதான் நமக்கு வருது. பொதுமக்கள் எண்ணமும் சரி, சமூக ஆர்வலர்கள் எண்ணமும் சரி, முக்கியமா தாய்மார்கள் எண்ணமும் சரி, எல்லாருடைய எண்ணமும் என்னன்னாக்கா, முற்றிலுமாக இந்த மதுவை ஒழிப்பது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. நம்முடைய எண்ணமும் அதுதான். கண்டிப்பா பல குடும்பங்கள் அனாதையா இருக்கிறதுக்கு காரணம் இந்த மதுதான். இனிமேல் எந்த ஒரு குடும்பமும் இந்த மதுவால் அனாதையாக கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்குது. புரித ஒரு நடவடிக்கை எடுத்து மதுவை ஒழிக்கணும் நம்முடைய தமிழ்நாடு அரசு.